ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பு வச்ச உறவு, ரொம்ப பாசமாக இருந்த உறவு, இந்த உலகமே அவங்க தான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த உறவு, நீங்கள் பேச போனாலும் அலட்சியப்படுத்திட்டு இருக்கான். இப்படி பேச போகும்போது உங்களை அலட்சியப்படுத்தி இருக்கிற அந்த உறவுகளை நீங்கள் நினச்சி நினச்சி எதனால் இவங்க நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க, ரொம்ப நாளாக பேசிட்டு தானே இருந்தாங்க, அப்புறம் இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லியெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறீங்களா? குழம்பி போயிருக்கீங்களா? அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்கள தேடி தேடி அலைஞ்சி அவமானப்படுத்தப்பட்ட சூழ்நிலை இருப்பீங்களே. ரொம்ப மதிப்பு தந்த உறவு, ரொம்ப அக்கறையாக நடந்துக்கிட்ட உறவு, இப்போ பேச போனாலே மதிக்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க, இது எதனால இருக்கும் அப்படின்லாம் சொல்லி குழம்புறீங்களா? இவங்கள இந்த உறவு நம்மளை விட்டு மிஸ் ஆகி போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கா? இப்படிப்பட்ட உறவுகள், அதாவது உங்ககிட்ட அன்பாக இருந்த உறவு, நேசித்த உறவு, இப்போ கொஞ்ச நாளாக பேசாமல் ஏதோ மாதிரி அலட்சியப்படுத்திட்டு போகிறாங்களா? இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட இதே மாதிரி நடந்து கொள்ளுங்கங்க. நீங்கள் தேடி போகாதீங்க, அவங்கள தேடி வர இதை மட்டும் பண்ணுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப பாசத்தை அள்ளி அள்ளி தந்த உறவு தான் இன்னைக்கு நம்மக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி அலட்சியப்படுத்திட்டு போகுது. இப்படி அலட்சியப்படுத்தினவுடன் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்கள தேடி போகிறது. அவங்கள தேடி போய் என்ன என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசாமல் இருக்காதடே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறது. இப்படி கெஞ்சாதீங்க. மனிதனாக பிறந்தா எல்லாருக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட், தன்மானங்கிறது நமக்கு வேணுங்க. ஒரு அன்பை கெஞ்சி தான் பெறணும்னா அந்த அன்பு விலை என்னங்க? உங்கள் அன்பை அவங்க எப்படி யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக யோசித்து பார்த்தீங்களா?
ரொம்ப அன்பு வச்சுட்டேனே மேம், கெஞ்சாமல் முடியலையே, பேசாமல் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நீங்கள் அவங்கக்கிட்ட உண்மையான அன்பை வச்சுருக்கீங்க, உண்மையாக தான் நடந்துட்டுருக்கீங்க. இப்படி உண்மையாக அன்பு வச்சது, இப்படி உண்மையாக நடக்கிற உங்களுடைய உண்மையான அன்பை அவங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியலையே. புரிஞ்சுக்க தெரிஞ்சுனா இன்னைக்கு கெஞ்ச விடுவாங்களா? இப்படி புலம்ப விட்டுருப்பாங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி பார்த்து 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 ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்தீங்களே, இன்னைக்கு உங்கள் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்க. எந்த உறவு அதிக பாசத்தை தந்ததோ, எந்த உறவு உங்களை ரொம்ப நேசிச்சோ, அந்த உறவு தான் இன்னைக்கு உங்களை அலட்சியப்படுத்தி அழ வச்சிருக்கு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த உறவு அலட்சியப்படுத்துறது எதனால அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? முதல்ல இந்த உறவு அலட்சியப்படுத்துறதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க தான். என்ன நானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே? அதனால தான் அவங்கள பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க எப்பெல்லாம் அவங்கள தேடுறாங்களோ அப்பெல்லாம் போய் அவங்கக்கிட்ட போய் பேசுறது. பேசி பேசி தேடின அதை உறவே கொஞ்ச நாளைக்கு பிறகு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாத அளவு அன்பை கொட்டி தீர்த்தது. அளவும் அன்பும் ஒரு அளவோட தான் கொடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப அன்பாக இருக்கா, இல்லைன்னா ரொம்ப அன்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லி ஐயோ ஐயோன்னு சொல்லி ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறது, அவங்க தேடாத நேரம் போய் நிற்கிறது, எனி டைம் கால் பண்ணுறது, எனி டைம் மெசேஜ் பண்ணுறது எல்லாம் பண்ணுனீங்க. அவங்களும் ரொம்ப ரொம்ப உங்ககிட்ட பேசுனாங்க, பழகுனாங்க. ஆனால் பாருங்க, இப்போ நீங்கள் இப்படி ஓவராக போகும்போது அவங்களுக்கு இவங்க தானே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அதே போல் அன்பு வச்சிருக்கேன் அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லி அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டுறது. அதுக்கு பிறகு அவங்க ஏதாவது ஒன்று நீங்கள் இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே கோபப்படுவாங்க. இவங்க தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றதுக்கு காரணமே நீங்கள் தாங்க. எல்லாம் ஒரு லிமிட்டோட வச்சுருக்கணும். இங்கே அளவு கடந்த அளவு கொடுத்தீங்க, அளவு கடந்த நேரத்தை கொடுத்தீங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு தேவைப்பட நேரம் எல்லா ஹெல்ப்பையும் பண்ணுனீங்க. இன்னைக்கு எல்லாராலும் அலட்சியப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கீங்க. உண்மைதானே?
இப்படி அலட்சியப்படுத்தப்பட்ட உறவுகள்கிட்ட நீங்கள் போய் கெஞ்சி நிற்கிறதுனால, தேடி தேடி போய் பேசுறதுனால அங்கே என்ன கிடைக்கும் தெரியுமா உங்களுக்கு? அவமரியாதை, தன்மானம் இழந்து போகும். மனிதனுக்கு முக்கியம் எது தெரியுமா? தன்மானம். அந்த தன்மானம் இழந்து தான் ஒரு உறவு உங்ககிட்ட வரணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை விட கேவலமாக நடத்தப்படுவீங்க. முதல்ல இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் உங்கள் மதிப்பு உங்களுக்கு என்னன்னு முதல்ல தெரியணும். உங்கள் மதிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்கிறேன். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய பேர் என்னன்னா ரொம்ப நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த பேச்சை கம்மி பண்ணி ஒரு நபர் ஒரு நபரை அலட்சியப்படுத்துகிறாங்க. இப்போ கெஞ்சிட்டு நிற்கிறீங்க தெரியுமா? கெஞ்சி தான் ஒரு அன்பை பெறணும்னு அப்படிப்பட்ட அன்பு எதுக்கு? உங்க அன்பை புரிஞ்சிக்காதவங்க கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி நிற்கிறீங்களே, இதை விட தன்மான இழந்த நிலைமை என்ன இருக்கு? முதல்ல உங்களை நீங்க மதிங்கன்னு சொல்றேன். உங்க மதிப்பு என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே போல பேரண்ட்ஸு தனக்கு இல்லைனாலும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்டு லாஸ்ட்ல வயசான பிறகு பிள்ளை பார்க்காத நிலைமை, போய் கெஞ்சிட்டு நிற்கிறது. முதல்ல உங்களை நீங்கள் மதிச்சுக்குங்க. தனக்கு ஒரு வலியும் வேதனையும் வரும்போது தனக்கு மட்டும்தான் அனுபவிக்கணும், நம்ம மட்டும்தான் அனுபவிக்கணும். அந்த வலியை தூக்கி பிடிச்சவங்க கையில் கொடுக்க முடியாது. அதனால இப்போ கெஞ்சி ஒரு அன்பை பெறணும்னு மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. தேடி போய் நிற்காதீங்க. எனி டைம் அவைலபிளாக இருக்காதீங்க. கொஞ்சம் அவங்கள தேடி வர வைங்க. உங்கள் மதிப்பை உணர்றதுக்கு நீங்கள் இடம் கொடுங்கன்னு சொல்கிறேன். இடமே கொடுக்காம ஃபுல்லாக போய் நின்றுட்டு இருந்தீங்கன்னா அவங்க எங்கே வாங்க மதிப்பாங்க உங்களை? இடம் கொடுங்க. அவங்க பின்னால் அலையிறதை நிறுத்துங்க. எனி டைம் கால் பண்ணுறதை நிறுத்துங்க. மெசேஜ் பண்ணுறதை நிறுத்துங்க. உங்கள் கவனத்தை உங்கள் வாழ்க்கையில் திருப்புங்க. உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு கால் பண்ணக்கூடிய டைமில் உங்கள் வாழ்க்கை மெருகூட்டணும், உங்கள் வாழ்க்கை வளரணும், நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அந்த இதில் தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். நீங்கள் கவனத்தை செலுத்தி அவங்க கண் முன்னே நீங்கள் ஹாப்பியாக வாழும்போது அவங்க உங்களை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் எனி டைம் போய் நிற்கும்போது உங்களை பற்றி அவங்க யோசிக்கவே நேரம் இருக்காதே. யோசிப்பாங்க, என்னடா பின்னால் என்னைக்கும் பின்னால் தெரியவங்கள காணலையே அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஃபேஸ் கொடுத்தா, இடம் கொடுத்தா, நீங்கள் இடமே கொடுக்காம எனி டைம் போய் நின்று கெஞ்சுறது, தேடி போய் நின்று என்கிட்ட பேசுன்னு சொல்கிறது அப்படிங்கும்போது எங்கே உங்களை மிஸ் பண்ணுவாங்க? இவங்க தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா, முதல்ல இருக்கும்போது பண வசதியோடு இருந்திருப்பீங்க, இம்பார்ட்டன்ட் தந்திருப்பாங்க, மதிப்பு தந்திருப்பாங்க, மரியாதை தந்திருப்பாங்க. இப்போ அது இல்லாமல் இருக்கும்போது இன்னொரு உறவை தேடி போகலாம். அதுக்கு இது பெஸ்ட்டுன்னு சொல்லி போவாங்க சில உறவுகள். அந்த உறவுகளை மட்டும் வாழ்க்கையில் சேர்த்துக்காதீங்க. அவங்க தேடி வரணும்னா அவங்களுக்குள்ள ஃபேஸை கொடுங்க. எப்பவும் அவைலபிளாக இருக்காதீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழு ஃபோக்கஸையும் உங்கள் வாழ்க்கையில் திருப்புங்க. உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும்னா அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. அது உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வரும்போது தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க நீங்கள் பின்னால் போய் கெஞ்சும் போது நடத்தின உடனே ஐயோ காணலையே அப்படின்னு சொல்லி தேடி வருவாங்க. இது உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது உங்களை அலட்சியமாக பார்த்த உறவுகள், அலட்சியமாக பேசாமல் ஒதுக்கி வச்ச உறவுகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது உங்களை தேடி வருவாங்க. தேடி வர வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக வைப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.